Welcome to all. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான டெய்ஸி ஃப்ளவர் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒயிட் கலரும் பிங்க் கலரும் எடுத்திருக்கேன். நீடில் கட்டர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் சூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் யானில் ரிங் not போட்டுட்டு 2 chain 1 2 yarn over பண்ணிவிட்டு மொத்தமாக உள்ள எடுத்து நான் ஹாஃப் டபுள் குரோசி போட்டிருக்கேன். மொத்தம் 11 டபுள் குரோசி வரும். இது செகண்ட் டபுள் குரோசி, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, கொஞ்சம் டைட்டாக புல் பண்ணோம்னா சின்னதாயிரும் இந்த வட்டம். சிக்ஸ்த்து, செவன்த்து, ஃபிஃப்த்து, செவன்த்து, eighth, last இதை ஃபஸ்ட்டு செயினோட ஸ்லிப் not போட்டணும். போட்டுட்டு எக்ஸ்ட்ரா யானை கட் பண்ணி விட்டணும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இந்த யானை கட் பண்ணி விட்டோம். இந்த second yarn pink colour, pink colour எடுத்துக்குவோம். இப்போ ரிங் நாட்டில் சுற்றி நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ ஏதாவது ஒரு செயினில் விட்டு பிங்க் கலர் யானை எடுத்துக்கணும்.
அதில் 4 செயின். இந்த யான்ஸை இந்த மாதிரி உள்ளே எடுத்து விட்டோம்னா வெளியே இதாக தெரியாது. இந்த மாதிரி எடுத்து விட்டு மேலே ஒட்டுனோம்னா இந்த யான் உள்ளே போயிடும், வெளியே டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. 1 2 3 4 2 yarn over triple crochet பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு செயினில் உள்ளே விட்டு எடுத்து ரெண்டு ரெண்டாக வெளியே எடுக்கணும். இந்த ட்ரிபிள் க்ரோஷி. இதே மாதிரி அதே செயினில் நம்ம 3 டபுள் க்ரோஷி ட்ரிபிள் க்ரோஷி போட போகிறோம். ட்ரிபிள் க்ரோஷி வந்து 2 ட்ரிபிள் க்ரோஷி போட்டிருக்கோம். இது தேர்டு, ஃபோர்த்து, 2 2வாக வெளியே எடுத்து போடணும். இப்போ 4 chain, 1 2 3 4, 4 chain, 4 chain போட்டு நெக்ஸ்ட்டு செயினில் நெக்ஸ்ட்டு செயினில் ஸ்லிப், ஒரு ஸ்லிப் not. Next செயினில் ஒரு ஸ்லிப் not. இதே மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் 4 4 ட்ரிபிள் க்ரோஷி போடணும். 2 டைம்ஸ் யான் ஓவர் புல் பண்ணி வெளியே எடுத்து யானை 2 2 டைம்ஸ் வெளியே எடுக்கணும்.
1 2 3 4. Next செயினில் ஸ்லிப் not, யானை வெளியே எடுத்து slip knot. Next 4 chain, 1 2 3 4, 2 times yarn over. Next செயினில் ரெண்டு ரெண்டு செயினாக வெளியே எடுக்கணும். 2 3 3 third double crochet, fourth 2 2 times வெளியே எடுத்துட்டு 4 4 chain, 1 2 3. இந்த ஃப்ளவரோட பேட்டர்ன் என்னென்னா, ஃபஸ்ட்டு செயினில் யானை பிங்க் கலர் யானை ஸ்டார்ட் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு செயினில் 4 செயின், அடுத்த நெக்ஸ்ட்டு செயினில் 4 ட்ரிபிள் குரோசி, நெக்ஸ்ட்டு செயினில் ஸ்லிப் not, அந்த ஸ்லிப் நாட்லேருந்து அப்படியே நெக்ஸ்ட்டு ஃப்ளவர் ஸ்டார்ட் ஆகும். 4 chain, 4 triple crochet, 4 chain, இந்த மாதிரி லாஸ்ட் வரை போட்டு வரணும். எல்லா செயின்லையும் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல். Triple crochet, 4 chain, next chain இல்லை ஒரு slip knot, 1 2 3 4. இந்த ஃப்ளவர் வந்து இது கிளிப்ஸு பண்ணுறதுக்கு, ஹேர் பேண்ட் செய்கிறதுக்கு, இந்த மாதிரி இல்லை ஏதாவது நம்ம பவுச்சஸ் இதில் எல்லாம் வந்து ஒரு மேலே அந்த பவுச்சஸ் மேலே வந்து சின்ன சின்ன ஃப்ளவர்ஸாக டெக்கரேட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் இந்த ஃப்ளவர் யூஸ் ஆகும். நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த ஃப்ளவர்ஸை யூஸ் பண்ணலாம்.
1 2 3 4. இந்த பெட்டல் தான் லாஸ்ட் பெட்டல். இதோட ஒரு ஃப்ளவர் கம்ப்ளீட் ஆகுது. 1 2 3 4, 4 chain. Next செயினில் 4 triple crochet. 1 2 2 2வாக வெளியே எடுத்துட்டு இது ஒன்றாவது ரெண்டாவது triple crochet. Yarn over 2 times, same 2 2 times வெளியே எடுத்துட்டு ஒரு டபுள் க்ரோஷி. இதோட 4 chain. 1 2 3 4. Join பண்ணி ஸ்லிப் not போட்டு லென்த்தியான கொஞ்சமாக விட்டு கட் பண்ணிடணும். ஃப்ளவர் முடிஞ்சுச்சு. அந்த லென்த்தியான அப்படியே நீடில் வச்சு லைட்டாக புல் பண்ணி எடுத்தோம்னா அது வந்து வெளியே தெரியவும் செய்யாது, வெளியே தெரியவும் செய்யாது, வெளியே பிரிஞ்சும் வராது. இப்படி விட்டு நீடில் விட்டு இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கிறணும். ஒயிட் கலரை அந்த ஒயிட் கலர் ஏரியாவில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறணும். பிங்க் கலரை பிங்க் கலர் ஏரியாவில் மட்டும் விட்டு எடுத்துக்கணும். இந்த நான் எடுக்கிற மாதிரியே இந்த மாதிரி புல் பண்ணி எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ரொம்ப லென்த்தியாக இருக்கிற யானை அப்படியே எடுத்து விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுறணும். அதே மாதிரி இந்த பிங்க் கலர் யானை இப்போ சூப்பரான இந்த ஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பின்னாடியும் ரெண்டு பக்கட்டுமே நீட்டாக இருக்குது. எதுவுமே அந்த நூலோட பிசுறு எதுவுமே தெரியாமல்.